முருகாசரணம். வசம்பு பெயர் சொல்லான் என்னும் சஞ்சீவி பற்றி இப்பதிவில் காண்போம். இரும்பல், நரம்பு தளர்ச்சி, வாய் துர்நாற்றம், வயிற்றுப்போக்கு போன்ற நோய்களுக்கு அரும் மருந்தாக திகழ்கிறது வசம்பு. வசம்பின் வேரும் அடிநிலமட்ட தண்டும் இலை, பூ ஆகியவையும் பித்தப்பை, சிறுநீர்ப்பை கற்களை கரைத்துவிடும் மருந்தாக பயன்படுகிறது. வசம்பு தாளை அரைத்து வெட்டு காயத்தின் மேல் கட்ட காயம் ஆறிவிடும். வசம்பை சுட்டு தூளாக்கி சுக்குத்தூளுடன் கலந்து வயிற்றில் பூசினால் உப்பிசம் மாறும். நீரில் வசம்பு தூள்களை சிறு சிறு துண்டுகளாக்கி போட்டு அரை மணி நேரம் கழித்து நீக்கிவிட்டு அந்த நீரில் குழந்தைகளை குளிப்பாட்டினால் தோய் நோ தோல் நோய்கள் அண்டாது. சிறிதளவு வசம்பு தூளை தேனில் குழைத்து குழந்தைகளுக்கு தர காய்ச்சல் குணமாகும், திடீர் வயிற்றுப்போக்கு நிற்கும். நரம்பு தளர்ச்சி உள்ளவர்கள் காலை மாலை வேளைகளில் வசம்பை பொடியாக்கி அரை ஸ்பூன் தூளுடன் பனங்கற்கண்டையும் சேர்த்து சாப்பிட்டு வர நாற்பது நாட்களில் நரம்பு தளர்ச்சி குணமாகும். வசம்பை சுட்டு உரைத்து குழந்தைகளை குளிப்பாட்டியதும் கால்களின் கால்களின் அடிபாகத்திலும் தொப்புளை சுற்றி தடவி வர எந்த நோயும் அண்டாது. ஒரு துண்டு வசம்பு, ஒரு துண்டு பனை மஞ்சள் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ரெண்டையும் சேர்த்து அரைத்து பொண்ணுக்கு வீங்கி எனப்படும் கன்னம், கழுத்தில் ஏற்படும் வீக்கம் நோய்க்கு பற்று போட விரைவில் குணமாகும். நன்றி.